சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்கள் இரண்டு நதிகளில் புனித நீராடுவார்கள். ஒன்று பம்பா நதி, மற்றொன்று அழுதா நதி. இந்த இரண்டு நதிகளும் உருவானதற்கு புராணக் கதைகள் உள்ளன. ஒரு ராமபிரான் கொடுத்த வரத்தினால் உருவானது, மற்றொன்று மகிஷியின் கண்ணீரால் உருவானது. இந்த இரண்டு நதிகளுமே புண்ணிய நதிகளாக சபரிமலை செல்லும் பக்தர்களால் போற்றப்படுகிறது. பகவான் ஸ்ரீராமரிடம் வரம் கேட்ட நீலி எனக்கு மோட்சமளித்து இனிமேல் பிறப்பெடுக்காத நிலை வேண்டும் என்று கண்ணீர் மல்க கேட்டாள். அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற எண்ணிய ஸ்ரீராமர், அன்பால் உயர்ந்த உன்னை இந்த உலகமே போற்றி வணங்கும் நிலை உனக்கு வரும். இந்த பகுதிக்கு வரும் அனைவருமே உன்னை போற்றி வணங்கி புகழும் நிலையை உனக்கு அளிக்கிறேன் என்று சொல்லி அவளுடைய பூரண விருப்பத்துடன் அவளை கங்கையைப் போல பொங்கிப் பெருகும் அழகான ஜீவநதியாக மாற்றினார். அந்த நதிதான் பம்பா நதியாகும். கங்கையைப் போல் புண்ணிய நதியான பம்பா நதியிலேயே ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் மனம் குளிர நீராடிவிட்டு தன்னுடைய தந்தை தசரதனுக்கும் பிதுர்த்தர்ப்பணம் செய்தனர். ராமர் போற்றிக் கொண்டாடிய காரணத்தினாலேயே பின்னர் பல முனிவர்களும் தற்போது ஐயப்ப பக்தர்களும் பம்பா நதியை போற்றி வணங்கி வருகின்றனர். ஒரு சிலர் பம்பா நதிக்கரைக்கு வந்து தர்ப்பணம் செய்து வருகின்றனர். சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்யப் போகும் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் போகும் வழியில் அலுப்பு தட்டாமல் இருக்க காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா, உன்னை காண வேண்டி நோன்பிருந்தோம் ஐயப்பா என்று பாட்டு பாடி சரணகோஷம் எழுப்பிக் கொண்டே செல்வதுண்டு. போகும் வழியில் ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு செல்லும் வழியில் தவறாமல் புனித நீராடிவிட்டு செல்லும் இடம் பம்பா நதி. எருமேலி வழியாக பெரும் பாதை எனப்படும் பெரு வழிப்பாதை வழியாக நடந்து வரும் ஐயப்ப பக்தர்களும், கோட்டயம், செங்கனூர், எர்ணாகுளம், ஆலப்புழா, சாலக்காயம், புனலூர் வழியாக வரும் ஐயப்ப பக்தர்களும் தங்கி இளைப்பாரி உடல் வலி தீர நீராடிவிட்டு பயணத்தை தொடங்கும் இடம் பம்பா நதி. இந்த பம்பா நதிக்கு இத்தனை புனிதம் எப்படி வந்தது என்பது பற்றி ஒரு புராண கதையே உள்ளது. ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை ஐயப்பனுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் அளிக்கிறார்களோ அதே அளவு முக்கியத்துவத்தை பம்பா நதிக்கும் அளித்து வருகின்றனர். இன்னும் சொல்லப்போனால் சபரிமலைக்கு கூடுதல் பெருமை சேர்ப்பதும் இந்த பம்பா நதிதான். இமயத்தில் தோன்றி காசி நகரத்தின் வழியாக பாயும் கங்கை நதிக்கு ஒப்பாக பக்தர்களின் பாவங்களைப் போக்கும் புண்ணிய நதியாக இந்த பம்பா நதி உள்ளது. தென்கங்கை, தட்சிண கங்கை என்றழைக்கப்படும் பம்பா நதியின் கரையோரத்தில்தான் சாஸ்தாவான ஐயப்ப சுவாமி குழந்தை வடிவில் அவதரித்தார் என்று ஐயப்பனின் வரலாறு சொல்கிறது. சீதாதேவியை ராவணன் கடத்திக் கொண்டு போன பிறகு ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் சீதாதேவியை தேடி தென்னகம் முழுவதும் காடுமலை என சுற்றி அலைந்தனர். அப்போது மேற்கு தொடர்ச்சி மலையில் மதங்க முனிவரின் குடில் கண்ணில் தென்பட அங்கு சென்றனர். அந்த நேரத்தில் முனிவர் இல்லை, சிவாலயங்களை தரிசிப்பதற்காக தீர்த்த யாத்திரை சென்றிருந்தார். அவருடைய பணிப்பெண்ணான நீலி என்ற மலைவாழ் பெண்தான் வரவேற்றாள். முனிவருக்கு பணிவிடை செய்து வரும் அவள் தான் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவள் என்ற காரணத்தால் ஸ்ரீராமருக்கும் லட்சுமணருக்கும் உணவளிக்க தயங்கினாள். நீலியின் தயக்கத்தை போக்க விரும்பிய ஸ்ரீராமர், இவ்வுலகில் கடவுளால் படைக்கப்பட்ட அனைவருமே சமமானவர்கள்தான், அன்புள்ளம் கொண்டவர்கள்தான் இவ்வுலகில் உயர்ந்தவர்கள் என்று சொல்லி நீலியின் தயக்கத்தை போக்கினார். ஸ்ரீராமரின் அருளுரையைக் கேட்டு மகிழ்ச்சியுற்ற நீலி பணிவன்புடன் அவர்கள் இருவருக்கும் உணவளித்து உபசரித்தார். அதனை அன்புடன் ஏற்றுக்கொண்ட ஸ்ரீராமர் அவளை புனிதப்படுத்த விரும்பினார். அவளிடம், உன்னை தாழ்ந்த குலத்தவள் என்று உதாசீனப்படுத்திய மக்கள் என்றென்றும் உன்னை போற்றி வணங்கும் அழியா புகழை உனக்கு அளிக்க விரும்புகிறேன். உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று அன்புடன் கேட்டார் ஸ்ரீராமர்.
அதற்கு நீலி, எனக்கு மோட்சமளித்து இனிமேல் பிறப்பெடுக்காத நிலை வேண்டுமென்று கண்ணீர் மல்க கேட்டாள். அவளுடைய விருப்பத்தை நிறைவேற்ற எண்ணிய ஸ்ரீராமர், அன்பால் உயர்ந்த உன்னை இந்த உலகமே போற்றி வணங்கும் நிலை உனக்கு வரும். இந்த பகுதிக்கு வரும் அனைவருமே உன்னை போற்றி வணங்கி புகழும் நிலையை உனக்கு அளிக்கிறேன் என்று சொல்லி அவளுடைய பூரண விருப்பத்துடன் அவளை கங்கையைப் போல பொங்கிப் பெருகும் அழகான ஜீவ நதியாக மாற்றினார். அந்த நதிதான் பம்பா நதியாகும். அதோடு கங்கையைப் போல் புண்ணிய நதியான பம்பா நதியிலேயே ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் மனம் குளிர நீராடிவிட்டு தன்னுடைய தந்தை தசரதனுக்கும் பிதுர் தர்ப்பணம் செய்தனர். ராமர் போற்றிக் கொண்டாடிய காரணத்தினாலேயே பின்னர் பல முனிவர்களும் தற்போது ஐயப்ப பக்தர்களும் பம்பா நதியை போற்றி வணங்கி வருகின்றனர். ஒரு சிலர் பம்பா நதி கரைக்கு வந்து தர்ப்பணம் செய்து வருகின்றனர். சபரிமலை வரும் ஐயப்ப பக்தர்கள் பயபக்தியோடு உச்சரிக்கும் மற்றொரு பெயர் அழுதா நதி. எரிமேலியில் பேட்டை துள்ளி ஆடிவிட்டு பயணத்தை தொடரும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் பேரூர்தோடு, கோட்டப்படி, காளைகட்டி, அழுதாமலை ஆகியவற்றை கடந்ததும் வருவதுதான் அழுதா நதியாகும். பெருவழிப்பாதையில் வழியாக சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் தவறாமல் நீராடும் இடம்தான் அழுதா நதி. ஐயப்பன் அரக்கியான மகிஷியுடன் போரிட்டபோது இறுதிக்கட்டத்தில் ஒரு மலை ஏறி நின்றாள். அப்போது ஐயப்பன் எய்த அம்பு தன்மீது பட்டதும் தான் தன்னுடைய தவறை உணர்ந்தாள் மகிஷி. உடனடியாக தன்னுடைய தவறை மன்னிக்கும்படி வேண்டி மனம் விட்டு அழுதாள். அவ்வாறு மகிஷி அழுத கண்ணீர் வழிந்தோடி அழுதா நதியாக பெருகி ஓடுகிறது. அந்த அழுதா நதியில் மூழ்கி நீராடும் கன்னிசாமிகள் அனைவரும் ஒரு கல்லை எடுத்து வரவேண்டும். அந்த கல்லை எடுத்துக்கொண்டு வரும் ஐயப்ப பக்தர்கள் அங்கிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் கல்லிடும் குன்று என்று ஒரு இடம் வரும். அங்கு ஐயப்ப பக்தர்கள் கொண்டு வந்த கல்லை அந்த குன்றின் மீது எரிந்துவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த கல் இடும் குன்றில்தான் ஐயப்பன் மகிஷியின் உடலை போட்டு கற்களால் மூடினார். அதற்குப் பிறகு மற்ற தேவர்கள், முனிவர்கள், பூதகணங்கள் என அனைவரும் ஆளாளுக்கு ஒரு கல்லை அரக்கியின் உடல் மீது போட்டு முழுவதுமாக மூடினார்கள். இதன் காரணமாகவே இந்த இடத்தை கல்லிடும் குன்று என்று அழைக்கின்றனர். ஐயப்ப பக்தர்கள் அழுதா நதியில் மூழ்கி எடுத்த கல்லை இந்த குன்றின் மீது எரிந்துவிட்டு தங்கள் பயணத்தை தொடர்கின்றனர். இவ்வாறுதான் பம்பை நதியும் அழுதா நதியும் உருவான கதை ஆகும்.